வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு மே 5ஆம் தேதி மிக முக்கியமான நாள். என்ன நாள் தெரியுமா? இந்தியா ஃபுல்லாக நீட் எக்ஸாமினேஷன் வந்து இன்று பிற்பகல் 2 மணிக்கு தொடங்கி நடந்துக்கு இருக்கு. இன்று பிற்பகல் 2 மணிக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது தமிழகத்தில் பெரிய டிபேட்டை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா திமுக ஆட்சிக்கு வந்து நடக்கக்கூடிய 4வது நீட் எக்ஸாமினேஷன், நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே நீட் தேர்வை ரத்து பண்ணிடுவோம் அப்படின்னு திமுக சொல்லி 2021 சட்டமன்ற தேர்தலில் பெரிய வெற்றி வந்து அடைகிறாங்க. நீட்டை வந்து ரத்து பண்ணுறதுக்கான ரகசியம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருந்தாரு. இப்போ பாஜகவினர் என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, இங்கே இந்தியாவில் நீட் தேர்வு நடந்துருக்கு, நீட் தேர்வை ரத்து பண்றதுக்கான ரகசியம் தெரியும் அப்படின்னு சொன்ன உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஓய்வு எடுப்பதற்காக லண்டன் வந்து போயிருக்காரு அப்படின்னு பாஜகவினர் விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். இப்போ இந்தியாக்குள்ள எவ்வளவு பேர் வந்து நீட் தேர்வு எழுதுறாங்க அப்படின்னா 24 லட்சம் மாணவ மாணவிகள் நீட் தேர்வை நாடு முழுவதும் எழுதுறாங்க. மொத்தம் 13 மொழிகளில், தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி உட்பட மொத்தம் 13 மொழிகளில் ரீஜனல் லாங்குவேஜஸ்ல எல்லாம் நீட் தேர்வு வந்து நடக்குது. அதில் தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 1,50,000 மாணவ மாணவிகள் நீட் தேர்வு வந்து இந்த முறை எழுதுறாங்க. அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நீங்கள் +2 மதிப்பெண் அடிப்படையில் மருத்துவ சீட்டு அப்படின்னா உங்களுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மிங்க. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குவோம். 0.25 அந்த கட் ஆஃப் இல்லாமல் மெடிக்கலுக்குள்ளே போகாத எவ்வளவோ பேரை எனக்கு தெரியும். 0.25 கட் ஆஃப் வந்து இல்லாதனால. ஆனால் இது நீட் தேர்வில் அப்படி எதுவும் கிடையாது. நீட் தேர்வில் உங்களுக்கு ஒரு முறை வந்து கிடைக்கல அப்படின்னா அடுத்த முறை நீங்கள் எழுதலாம். நல்லா ப்ரிப்பேர் பண்ணி கூடுதல் மதிப்பெண் வாங்கினா நீங்கள் வந்து மெடிக்கலுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் நீட் தேர்வில் வந்து வழங்கப்படுது. ஆனால் +2 மதிப்பெண் அடிப்படையில் அப்படிப்பட்ட வாய்ப்புகள் அவ்வளோவா இல்லை அப்படிங்கிறத மாணவர்கள் புரிஞ்சுக்கணும். வெற்றி தோல்வி இதெல்லாம் தூக்கி வச்சுட்டு முடிஞ்ச அளவு ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களால் வந்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். எக்ஸாம் எழுதக்கூடிய அனைத்து ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பெரிய வாழ்த்துக்கள். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? பெரிய ஒரு பஞ்சாயத்துங்க. என்ன பஞ்சாயத்து? சூரத்து தொகுதியில் பார்த்தீங்கன்னா அன்னப்போஸ்டு முறையில் பாஜக வேட்பாளர் வந்து வெற்றி பெற்றாரு. ஓகே, காரணம் என்ன? காங்கிரஸுடைய வேட்பாளர் இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய நாமினேஷனில் ப்ரப்போசர் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர் வந்து சைன் பண்ணணும். வழிமொழிபவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர் வந்து சைன் பண்ணணும். அந்த 3 பேருடைய சைன் இருந்துச்சு பார்த்தீங்களா நாமினேஷனில், அது ஃபேக்கான சைனு, அது எங்களுடைய சைனே கிடையாது அப்படின்னு அவங்க வந்து கலெக்டரை பார்த்து சொன்னதுனால இந்த காங்கிரஸ் வேட்பாளருடைய நாமினேஷன் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டுச்சு. அதனால மற்ற சுயேட்சை வேட்பாளர்கள் இருக்காங்களே அவங்களும் வாபஸ் வாங்கிட்டாங்க போட்ட நாமினேஷனை. கடைசியில் அன்னப்போஸ்டு முறையில் பாஜக வேட்பாளர் ஜெயிக்கிறாரு. இது ஒன்று. ரெண்டாவது, மத்திய பிரதேச மாநிலம் இந்தூர் இருக்கு பார்த்தீங்களா, இந்தூர்ல காங்கிரசுடைய வேட்பாளர் நாமினேஷனுக்கு பிறகு காங்கிரஸ்ல இருந்து விலகிட்டாரு, காங்கிரஸ்ல இருந்து விலகி bjpயில் சேர்ந்தாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதனால அங்கேயும் ஃபெயிலியரு, பாஜகவுக்கு வெற்றி. இப்போ இன்னொரு இடம் எங்க அப்படின்னா பூரி இருக்கு பார்த்தீங்களா, பூரி எங்கே இருக்குது? ஒடிஷா மாநிலம் பூரி. அங்கே காங்கிரஸை சேர்ந்த சுச்சரிதா மொகந்தி அப்படிங்கிற ஒருத்தங்க காங்கிரஸுடைய வேட்பாளர். அவங்க இல்லை நான் வந்து போட்டி போடலைங்க, ஏன்னா ஃபினான்ஷியலாக எந்த ஒரு எய்டும் வந்து காங்கிரஸ் வந்து தரமாட்டிது, கேம்பெயின் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் நிறையா செலவாகும், நானே பார்த்தீங்கன்னா மாத சம்பளம் வாங்கக்கூடிய ஒருத்தங்க, அதனால எனக்கு வந்து இதை வந்து அஃபோர்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் காங்கிரஸுடைய ஸ்ட்ராங் சப்போர்ட்டர் தான், இருந்தால் நான் எலெக்ஷனில் வந்து போட்டியிடலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேக் அடிச்சிட்டாங்க. ஒடிஷாவில் காங்கிரஸ் போட்டிட்டாலும் அவங்களால எந்த ஒரு பெரிய தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது. 2019 அந்த தொகுதியில் காங்கிரஸ் வந்து 3.94% வாக்குகளை தான் அவங்க வாங்கியிருந்தாங்க. அந்த பூரி தொகுதியில் டஃப் ஃபைட் யாருக்கு யாருக்கும் அப்படின்னா பாஜகவுக்கும் பிஜேடி இருக்காங்க பார்த்தீங்களா, பிஜு ஜனதா தளம், அவங்களுக்கும் இடையே தான் ஒரு டஃப் ஃபைட் வந்து போய்க்கு இருக்கு. போன எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா சம்பித் பத்ரா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய முக்கியமான தலைவர், அவர் வெறும் 11,714 வாக்குகள் வித்தியாசத்தில் வந்து தோல்வி அடைஞ்சாரு. வெறும் 1% வாக்கு வித்தியாசத்தில் தோல்வி அடைஞ்சாரு. இந்த வாட்டி காங்கிரஸுடைய வேட்பாளர் வந்து இல்லையா, அதனால bjpக்கு இது கொஞ்சம் அட்வான்டேஜாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஓகே, இது காங்கிரஸ் மீதான பெரிய ஒரு கேள்விக்குறியை தான் எழுப்புது. ஏன்னா வேட்பாளர் செலெக்ஷன்லேயே காங்கிரஸ் இப்படி வந்து கோட்டை விடுறாங்களே அப்படிங்கிறதான் இயல்பான ஒரு கேள்வியாக இருக்குது. ஏன்னா நார்மலாக காங்கிரஸ் அப்படிங்கிறவங்க எவ்வளவு வருடமாக நம்ம இந்தியாவில் வந்து ஆட்சி வந்து செஞ்சுருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு காங்கிரஸ் பேரியக்கம் இன்னைக்கு வேட்பாளர் செலெக்ஷன்லேயே ஒரு பெரிய தடுமாற்றத்தை சந்திக்குதா அப்படிங்கிற கேள்விகள் இயல்பாக எல்லாருக்கும் உதயமாகுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? என்ன பார்க்க போகிறோம்? IPDS அப்படின்னு சொல்லிட்டு லயோலாவுடைய முன்னாள் மாணவர்கள் சங்கம் இருக்காங்களே, அவங்க பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்புகளை வந்து எடுப்பாங்க. அந்த கருத்து கணிப்பு தான் கோயம்புத்தூர் தொகுதியில் அண்ணாமலை 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் கண்டிப்பாக ஜெயிப்பார், இல்லைன்னா எங்களுடைய நிறுவனத்தை நாங்கள் கலைச்சிட்டு போயிடுறோம் அப்படின்னு ஓப்பன் சேலஞ்ச் வந்து திருநாவுக்கரசு அவர்கள் விட்டிருக்காரு. இப்போ இந்த வாக்குப்பதிவுலாம் முடிந்த பிறகு அவங்க அந்த சங்கம் வந்து ஒன்றாக சேர்ந்து செய்தியாளர்களை சந்திச்சிருக்காங்க. அந்த செய்தியாளர் சந்திப்பில் திட்டவட்டமாக ஒரு விஷயத்தை அதனுடைய ஹெட்டு திருநாவுக்கரசு அப்படிங்கிறவர் சொல்றாரு. என்னன்னா, திமுக அதிமுக இருக்காங்க பார்த்தீங்களா, திமுக அதிமுக இதே டைரக்ஷனில் போணுச்சு அப்படின்னா நிச்சயமாக திராவிட கோட்டையில் பெரிய ஒரு ஓட்டை வந்து விழுகும். இப்போவே எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு பாப்புலாரிட்டி வந்து அண்ணாமலைக்கு நாளுக்கு நாள் வந்து கூடிக்கு இருக்கு. அவங்களுக்கு தான் மக்கள் மத்தியில் காமன் பீப்புள் வந்து நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணாங்க எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும். அதே மாதிரி இப்போ அண்ணாமலைக்கும் நல்ல ஒரு ஆதரவு டே பை டே வந்து பெருகிக்கு இருக்கு. இந்த டைரக்ஷனில் இப்போ வந்து திராவிட கட்சிகள் போனாங்க அப்படின்னா நிச்சயமாக வருங்காலம் bjp தமிழகத்தில் அப்படின்னு அவங்க வந்து திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்கள் வந்து திமுகவையும் அதிமுகவையும் வேற வேறையாக பார்க்கல, பாஜகவுடைய எழுச்சிக்கு பிறகு வேற வேறையாக பார்க்கறது இல்லை.
திமுக ஆட்சியில் இப்போ ஒரு கான்ட்ராக்டுக்கு வந்து இத்தனை பர்சன்டேஜ் கமிஷன் அப்படின்னா அதிமுக ஆட்சியிலையும் கிட்டத்தட்ட அந்த கமிஷனில் தான் மாறுபாடு இருக்கே தவிர கமிஷன் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்குது, கரப்ஷன் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு மக்கள் வந்து இப்போ ஃபீல் பண்ண வந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்போ எதுக்காக திமுகவுக்கு ஆல்டர்னேட்டிவாக இன்னொரு கட்சியை வந்து செலக்ட் பண்ணணும், அதிமுகவை செலக்ட் பண்ணணும், அதிமுகவுக்கு ஆல்டர்னேட்டிவாக ஏன் வந்து திமுகவை செலக்ட் பண்ணணும், இவங்க இல்லாமல் மூன்றாவதாக பாஜகவை செலக்ட் பண்ணால் என்ன அப்படிங்கிற அந்த கேள்வி, அந்த ஒரு டிஸ்கஷன் இப்போ மக்கள் மத்தியில் போக ஆரம்பிச்சுக்கிருக்கு, மக்கள் மத்தியில் போய்க்கிருக்கு அப்படின்னு IPDS உடைய சேர்மன் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, ஜூன் 4ஆம் தேதி யாருமே எதிர்பாராத வகையில் எல்லாரும் திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் bjp வந்து தமிழகத்தில் ஓட் ஷேரை வந்து வாங்கும், நிறைய வெற்றிகளை வாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ இந்த ப்ரெஸ் மீட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு கீழே திமுகவினர் அதிமுகவினர் ரெண்டு பேரும் இல்லை இல்லை அதெல்லாம் நடக்காது, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகளை போடுறாங்க. அதே கமெண்ட் செக்ஷனில் பாஜகவினர் பொறுத்திருந்து பாருங்க, கூடிய விரைவாக ஒரு திராவிட கட்சி வந்து வலுவிழந்து போயிடும், இன்னொரு திராவிட கட்சியா பாஜகவா அப்படிங்கிற காம்படிஷன் தான் இருக்கும், அந்த காம்படிஷனில் நிச்சயமா bjp வெல்லும் அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இந்த ஒரு டிபேட்டும் நடக்குது. இந்த மூணு டாபிக்ஸ் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.